அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் ஜூலை மாதத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதி நிலைமை, பொருளாதாரம் மற்றும் அனைத்து விஷய விஷயத்திலையுமே என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பணத்தை ஈட்டவும் வருமானத்தை பெருக்கவும் உங்களுக்கு பல வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கப்பெறும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்கவும் முடியுங்க. உங்களுடைய வங்கி இருப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உயரவும் ஆரம்பிக்கலாம். அதே நேரத்தில் செலவுகளும் உங்களுக்கு சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் செலவுகள் விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உங்களுடைய குடும்பத்திற்கு நகைகள், ஆடம்பரங் ஆபரணங்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபகரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கு. இந்த ஜூலை மாதம் உங்களுடைய பெயரும் புகழும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் மாதமாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அனைவரிடமும் சுமூக உறவு மேற்கொள்ள அணுகுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் கூட்டு குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுமூகமான உறவை பராமரிக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமாக இருக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. யார்கிட்டையும் எந்த பிரச்சனைகளையும் வைத்துக்கொள்ள வேண்டாம். சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் காணப்பட வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருப்பது அவசியமாகிறது. அவ்வப்போது வாக்குவாதங்களும் வரலாம். அதனால் அமைதியை இழக்கவும் நேரிடலாம். பொறுமையுடன் எதையுமே கையாள வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தவும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றியை அடையவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையாகவே இருக்கும். உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியை அடையவும் முன்னோர்களினுடைய சொத்துக்கள் மூலமாக பணம் பெறவும் குலதெய்வ வழிபாடு துணை நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தாமதங்கள், சிரமங்களை சமாளிக்கக்கூடிய தைரியமும் நம்பிக்கையும் உங்களிடம் இருக்க பெறலாம். உங்களுடைய பெற்றோரின் ஆதரவுடன் உங்கள் அன்புக்குரியவரை நீங்கள் திருமணம் செய்து கொள்வீங்க. காதல் உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனிநபர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க இது ஒரு நல்ல மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கல்வி வளர்ச்சிக்கு ஏற்ற மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் உயர்நிலை தேர்வுகளுக்கு தயாராகி வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை மேம்படுத்தி புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் செய்வாங்க. இது அவர்களினுடைய அறிவை மேம்படுத்தி தேர்வுல வெற்றி பெற உதவி செய்யும். திருமண உறவை பொறுத்த வரைக்கும், காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதலர்களுக்கு இது ஒரு வரவேற்கத்தக்க மாதமாயிருக்கும். பெற்றோருடைய ஒப்புதலுடன் காதலர்கள் திருமணம் செய்து கொள்வாங்க. அதே மாதிரி தனிமையில இருக்கிறவங்க ஒரு கூட்டாளரை காணலாம். ஒரு சிலர் பல உறவுகளை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது எதிர்காலத்தில் சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால உறவு சிக்கல்களை தவிர்க்க உங்களுடைய வரம்புகளையும் தூரத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒற்றுமை இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி காணப்படும். இருந்தாலும் மூன்றாவது நபர்களுடைய தலையீட்டால குடும்பத்துல சிக்கல்களும் பிரச்சனைகளும் எழும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மற்றவர்கள் தலையிட அனுமதிக்க வேண்டாம். கூட்டு குடும்பத்துல வசிப்பவராக இருக்கக்கூடிய பட்சத்துல எல்லோருடனும் அனுசரித்து செல்ல முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்ற இறக்கமான ஒரு நிகழ்வை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால எப்பொழுதுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நிதானம் பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியமாகிறது. நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குங்க. ஏற்றத்துடன் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வருமானம் சற்று அதிகரித்து காணப்படும். அது மட்டும் கிடையாது, சேமிப்பில் ஒரு முன்னேற்றம் காணப்படுவீங்க. அதே மாதிரி பல ஆதாரங்கள் மூலமாக உங்களுக்கு பணவரவு இருக்க செய்யும். உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் ஆதரவால் உங்களுடைய சேமிப்பு உயர ஆரம்பிச்சிடலாம். நிதி வளர்ச்சிக்காக உடன்பிறப்புகள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இரத்த உறவுகளுடன் சுமூகமான உறவை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய நீண்டகால ஆசைகளை நிறைவேற்றவும் நிதி வளர்ச்சியின் மூலமாக மகிழ்ச்சியை பெறவும் வாய்ப்புகள் இருக்க பெறலாம். மகான்களை தொடர்ந்து வழிபடுவது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிச்சூழல்ல இருக்கிறவங்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. பணியிடத்துல அணியினுடைய தலைவர், சக பணியாளர்கள் மற்றும் பிறரை அனுசரித்து செல்வதன் மூலமா உங்களுடைய பணிகளை சரியான நேரத்துல முடிக்க முடியும். இது உங்களுடைய வளர்ச்சியில தாமதம் ஏற்படுவதை தடுக்கும். நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. யாரிடமும் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். குறித்த நேரத்துல பணிகளை முடித்து அது மட்டும் இல்லாம முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று.
இது விரும்பிய பதவிகளை பதவி உயர்வுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க உதவியாகவே இருக்கும். அதே சமயம் தொழில் அப்படி இல்லைன்னா நீங்கள் வியாபாரம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா தொழில வெற்றிக்கான திட்டமிட்டு செயல்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லும். அதே மாதிரி உங்களுடைய முதலீடுகளின் மூலமாக பெரும் வருமானம் கிடைக்க அனைவருடைய ஆதரவையும் பெற பரிந்துரைக்கப்படுறீங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சி கருதி புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் உங்களுடைய வணிக வளர்ச்சிக்காக நீண்ட பயணங்களை மேற்கொள்ளவும் நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முகம், கண்கள், கழுத்து மற்றும் தோள்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரலாம். அதனால முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டா நீங்க சிகிச்சைக்கு செல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனைகளை மேற்கொள்ளுங்க. கருப்பசாமியை தவறாம வழிபடுவது உடல்நல குறைபாடுகளை சமாளித்து ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவி செய்யும். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் மாணவர்களினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அனுகூலமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்டுவாங்க. அதன் மூலமாக மாணவர்கள் தங்களுடைய அறிவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் பெற முடியும். போட்டித் தேர்வுகளில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றியை அடைய முடியும். இது பெயரையும் புகழையும் கொண்டு வரலாம். உயர்நிலை தேர்வுகளுக்கு தயாராகி வெற்றியை அடைய உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கப்பெறும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு பெரிய வெகுமதிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது நடுப்பகுதியில் இருந்து வாழ்க்கையில் புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. மாதத்தினுடைய முதல் பாதியில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பாராத தோல்விகள் மற்றும் ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இவை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட வெளிப்புற காரணங்களாலையும் அப்படி இல்லைன்னா வேலை அழுத்தம் காரணமாகவும் உங்களுக்கு உருவாகும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி நீண்ட கால முதலீடுகள் ஜூலை மாதத்தில் உங்களுக்கு வருமானத்தை கொண்டு வரக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளுடன் ஒரு நல்ல உறவு இந்த காலகட்டத்தில் இருக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணை வழியாக வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக பார்க்கும் பொழுது சில உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி சில விஷயத்தில் உடன்பிறப்புகளுக்கும் ஒரு காரணமாக உங்களுக்கு பார்க்கும் பொழுது சின்ன பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய அளவில் உடன்பிறப்புகளுடன் நீங்கள் எந்தவித பிரச்சனையிலையும் ஈடுபட வேண்டாம். முக்கியமாக வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும்.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிட்டு ஒரு செயல்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு நன்மையாகவே முடிய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் மற்றவர்களால் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத கவனத்துடன் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டியும் வரும். இது உங்களுடைய பணியிடச் சூழலையும் பாதிக்கும், உங்களுடைய குடும்ப சூழலையும் பாதிக்கும். குடும்பத்திலையும் நிம்மதி அமைதியை இழக்க நேரிடும். பணியிடத்திலையும் கவனச்சிதறல் அலட்சியத்தை கொண்டு வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம்? உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட அங்காரகன் பூஜையை மேற்கொள்ளுங்க. கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரகஸ்பதி பூஜையை செய்யுங்க. உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற சனி பகவானினுடைய பூஜை மிகச்சிறந்த நற்பலன்களையும் மேன்மையையும் உங்களுக்கு வாரி வழங்கும்.